அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ ரமேஷ் மணிகண்டன், எம்ஏஎம்எல் மற்றும் நிலமெங்கள் உரிமை கட்சி தலைவர். நேற்று பெருவாரியான வழக்கறிஞர்கள் ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. அதாவது குறிப்பாக திருவான்மூரில் ஒரு வழக்கறிஞர் கொலை செய்யப்பட்ட நிகழ்வு சம்பந்தமாக அதில் சென்னை உயர்நீதிமன்ற தலைவர், சென்னை உயர்நீதிமன்ற சங்கத்தின் வழக்கறிஞர் சங்கத்தின் தலைவர் அண்ணன் மோகனகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் நடத்தப்பட்டது. இதில் நிறைய நிர்வாகிகளும் கலந்து கொண்டார்கள். இந்த மறியல் போராட்டம் நடத்ததினால் வந்து அந்த மறியல் போராட்டம் நடத்திய தலைவர் அண்ணன் மோகனகிருஷ்ணன் அவர்கள் உட்பட பலர் மீது இரண்டு பிரிவுகளில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக இன்றைக்கி தான் காலையில் பார்த்தேன். அதாவது கடமையை செய்ய வேண்டிய காவல்துறை, ரவுடிகளுக்கு துணை போகும் சில காவல் அதிகாரிகள். அதாவது உளவுத்துறை வச்சுருக்காங்க, உளவுத்துறை இன்னார் இன்னார் பிரச்சனை இருக்கிறதுன்னு கூடுமான அளவுக்கு சொல்லிடுறாங்க. அப்படி சொல்லப்படும் பொழுது அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை பிடிப்பதற்கான வழிவகைகளை செய்ய வேண்டிய கடமை காவல்துறைக்கு இருக்கிறது. ஆனால் அதை செய்வதில்லை. இங்கே மட்டும் இல்லை, பெருங்குடியில் ஒரு வழக்கறிஞர் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த மாதிரி தமிழ்நாட்டில் பல இடங்களில் நடக்கிறது. அதாவது வழக்கறிஞர்கள் தான் இந்த சமுதாயத்தை பாதுகாக்கிறார்கள் என்று சொன்னால் உண்மை அதுதான். நம்ம சுதந்திர போராட்ட களத்திலேருந்து ஆரம்பித்து இன்னைக்கு இந்திய அரசியலமைப்பில் சட்டசபை, பாராளுமன்றம் இங்கெல்லாம் மேக்சிமம் யார் இருக்காங்க அப்படின்னா பெருவாரியானவர்கள் வழக்கறிஞர்களாகத்தான் இருக்கிறார்கள், சட்டம் படித்தவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அவர்கள்தான் இந்த நாட்டை நிச்சயமாக காப்பாற்றக்கூடிய பணியில் செய்கிறார்கள் என்றால் அதுதான் உண்மை. முதலமைச்சராக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், யார் அவங்களுக்கு சட்டத்தை பற்றி சொல்லிக் கொடுப்பது, சட்டப்படி செய்ய வேண்டும் என்று யார் சொல்லுவது, எல்லாமே வழக்கறிஞர்கள் தான், சட்டம் படித்தவர்கள் தான். சட்டம் படித்தவர்கள் இல்லைன்னா அரசரும் ஆண்டி தான், ஒன்றும் செய்ய முடியாது. இதுதான் இன்னைக்கு நடக்கக்கூடிய சூழ்நிலை, இன்னைக்கு இருக்கக்கூடிய யதார்த்த களம். அதாவது வழக்கறிஞர்கள் இப்போ டாக்டர்களுக்கெல்லாம் ஒரு சட்டம் இருக்கிறது. அவர்களுக்கு யாராவது வந்து இல்லீகலாக பிரச்சனை கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுப்பதற்கான வழக்கறிஞர்கள் சட்டம் என்பது தனியாக இருக்க, சாரி நம்ம டாக்டர்களுக்கு இருக்கிறது. ஆனால் வழக்கறிஞர்களுக்கு என்று ஏதாவது சட்டம் இருக்கிறதா என்றால் இல்லை. அதாவது இப்போ கொலை செய்யப்பட்டவர் மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி இதற்கு முன்னாடி வழக்கறிஞர்கள் பல பேர் கொலை செய்யப்பட்டிருக்கார்கள், பல பேர் தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக எந்தெந்த வழக்கறிஞர்கள் நேர்மையாக நிறைய வழக்குகளை சரியாக நடத்துகிறார்களோ, சில காவல்துறை அதிகாரிகளுக்கு பிடிக்காமல் இருக்கிறார்களோ, ஏன்னா ஊழலுக்கு பேர் போன காவல்துறை அதிகாரிகள் சில பேர் இருக்கிறாங்க. என்கிட்ட ஆதாரத்தோட நான் சொல்கிறேன், நானே வழக்கு போட்டிருக்கேன். வழக்கு போட்டதில் உண்மை இருக்கிறது என்று சம்மனே அனுப்பியிருக்காங்க. அவருக்கு இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டு, அவருக்கு ப்ரொமோஷன், இன்னொருத்தர் எஸ்ஐக்கு ப்ரொமோஷனுக்கு லிஸ்ட்டில் இருக்கிறாரு. ஸோ கடமையை செய்யாத, அதுவும் குறிப்பாக வழக்கறிஞர்களுக்கு எதிராக செயல்படுகிறவர்கள் மீது சட்டப்படி நடக்க வே நடவடிக்கை எடுக்க வேண்டிய அரசு அரசு மட்டும் கிடையாது, குறிப்பாக அந்த காவல்துறை அதிகாரி, அதாவது டிஜிபி அவர்களும் சரி கமிஷனரும் சரி, ஆக்ஷன் எடுக்கணும். ஆனால் எடுக்க தவறுகிறார்கள். நம்ம எதனா கம்ப்ளைண்ட் அனுப்புனா கூட அந்த கம்ப்ளைண்ட்டை பொருட்படுத்துவதில்லை. அதாவது இன்வெஸ்டிகேஷனுக்கே வந்து தகுதி இல்லாத ஒரு எஸ்ஐ, அவரை வந்து வழக்கறிஞர் கொலையை வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. அந்த வழக்கறிஞர் கொலைக்கு பின்னாடி ஒரு எஃப்ஐஆர் போடுறாரு அந்த எஸ்ஐ. என்கிட்ட ஆதாரத்தோட பேசணும், நான் கேட்டால் நான் ஆதாரம் கொடுக்குறேன், டிஜிபி கேட்டால் கூட கொடுக்குறேன். என்னன்னா ஒரு புகார், அதாவது வழக்கறிஞர் பெருங்குடியில் ஒரு வழக்கறிஞர் கொலை செய்யப்படுகிறார். அவருக்கு அவர் அவருடைய கிரைம் நம்பருக்கு அடுத்த கிரைம் நம்பர் இன்னொரு சண்டை பிரச்சனை, ஒரு திருட்டு கேஸு, மண்டையை உடைச்சிட்டு செயினை பறிச்சுட்டு போகிறாங்கன்னு ஒரு கேஸு. அந்த கேஸில் ஒரு எஃப்ஐஆர் போடும்போது, இப்போ இன்றைக்கி தான் நிகழ்வு நடக்குதுன்னு வச்சுங்களேன், ஒரு எக்ஸாம்பிள், நாலு மாதம் கழிச்சு நிகழ்வு நடக்கிற மாதிரி ஒரு எஃப்ஐஆர் போடுறார். யார் போடுறா? ஒரு எஸ்ஐ போடுறார். அப்போது ஒரு எஃப்ஐஆரை கூட படித்து பார்த்து, எஃப்ஐஆரை வந்து படித்து பார்த்து ரியாலிட்டியாக போட தெரியாத இந்த எஸ்ஐ எப்படி கொலை வழக்கெல்லாம் எப்படி இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவாங்க? ஏசி லெவலில் ஹெட்டடாக இருந்தாலும் அடிப்படையே தெரியாதவர்கள் என்ன செய்வார்கள்? ஸோ இந்த மாதிரியான அரசு அரசு வந்து அதிகாரிகள், அதாவது பிரயோஜனமே கிடையாது. நீட்டு எக்ஸாம்ன்றாங்க, மேலெல்லாம் என்னென்னவோ எக்ஸாம்லாம் வைக்கிறாங்க. இந்த மாதிரி முக்கியமாக விஷயங்களை சட்டங்களை தெரிந்து கொண்டு வர வேண்டிய பொறுப்பில் இருக்கின்ற இந்த police inspector, S I and other போஸ்டிங்கில் இருக்கவங்களுக்கு அடிப்படை சட்டங்களே தெரியவில்லை. ரெண்டு கான்செப்ட், ஒன்று அடிப்படை சட்டம் தெரியாமல் இருக்க வேண்டும், இல்லைன்னா ரவுடிகளுக்கு உதவியாக இருக்க வேண்டும். இதுதான் விஷயம். இதானே லாஜிக்கு, நான் சொல்கிறது லாஜிக்கு, நான் ஆதாரத்தோடு தான் பேசுகிறேன். அப்போது இந்த மாதிரி வழக்கறிஞர் பல விதங்களில் நேர்மையாக வேலை செய்கிற வழக்கறிஞர் மேலே தான் நிறைய வழக்குகள். ஏன்னா அந்த இன்ஸ்பெக்டர் கூடயோ எஸ்ஐ கூடயோ கை குலுக்கி கொண்டு கொண்டு இருக்கின்ற சில வழக்கறிஞர்கள், அதுவும் ஆதாரம் இருக்குது, நான் ஆதாரம் இல்லாமல் பேச மாட்டேன். அவங்க பேர்லெல்லாம் வழக்கெல்லாம் வராது. ஒரு ஆறு கொலை செய்யப்பட்ட ஆறு கொலை வழக்கில் இருக்கக்கூடிய ஒரு ரவுடி, அந்த ரவுடி கூட சேர்ந்துக்கிட்டு வழக்கறிஞர் மீது வழக்கு, இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இருக்கானா இருக்குது. அதை செய்கிறார்கள். அவங்க போட்ட வழக்கு தவறு என்று நானே ஜேஎம் டூவில் கேஸை போட்டு அந்த சம்மந்தப்பட்ட இன்ஸ்பெக்டர் இன்னைக்கு நான் பெயிலபிள் வாரண்ட்டில் இருக்கிறார். அதாவது கோர்ட்டுக்கே வரமாட்டார் அவர். அது டைரெக்டாக ஜட்ஜுக்கிட்டே சொல்லிட்டு போகிறார், கோர்ட்டுக்கு வரமாட்டேன்ட்டு. அந்த அம்மா வாரண்ட்டு போட்டாங்க, நான் பெயிலபிள் வாரண்ட்டு போட்டாங்க. நீ வரலன்னா நான் வாரண்ட்டு போடுவேன், சட்டப்படி நான் நடப்பேன்ட்டு அவங்க செஞ்சுட்டாங்க அம்மா.
அப்போது என்ன நடக்கிறது என்றால், இப்போ பாருங்க, இது நியாயமாக கேட்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, போராட்டத்தை அறிவித்தார்கள். உடனடியாக டிஜிபி அலுவலகம்னா செஞ்சிருக்கணும், உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்களை நான் நீங்கள் போராட்டம்லாம் பண்ண வேணாங்க, நேராக வாங்க, மனு கொடுங்க, நான் ப்ரொசீஜராக ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் சொல்லப்பட்டதா என்று எனக்கு தெரியவில்லை. ஏன்னா அப்படி இருந்தால் அதை மீறி ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டிய அவசியம் வழக்கறிஞர்களுக்கு இருக்கிற இருந்திருக்காது என்று நான் நினைக்கிறேன். அதே போல் வழக்கறிஞர்களுக்கு சட்டம் தேவை. அதாவது நிறைய பேர் கூட நம்ம ஆல் இண்டியா பார் பிரசிடென்ட் அருமை அண்ணன் எஸ் பிரபாகரன் அவர்கள் வந்து ஒரு ஆக்டை கொண்டு வர போகிறாங்க, அதாவது வழக்கறிஞர்களுடைய பாதுகாப்புக்காக அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதுவரையில் அது வரவில்லை. அது வர வேண்டும். ஏனென்றால் இங்கே பிரச்சனை என்னென்னா, நம்ம ஒரு கிளைண்ட்டுக்காக நம்ம போகிறோம். ஏன்னா நானே பாதிக்கப்பட்டிருக்கேன் அந்த மாதிரி. ஒரு கிளைண்ட்டு எஸ்சி இனத்தை சார்ந்தவர், பா தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்தவர், அவர்கிட்ட போயிட்டு பணம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரவுடி, ஆறு கொலை வழக்கில் இருக்கின்ற ரவுடி போய் மிரட்டுறார். அவர் ஒரு வழக்கறிஞர். யார்? பாதிக்கப்படுறவரும் ஒரு வழக்கறிஞர் குடும்பம், அவங்க தங்கச்சி வழக்கறிஞர், இவரும் வழக்கறிஞர். எனக்கு தெரிஞ்ச ஒரு சீனியர் எனக்கு ரெஃபர் பண்ணுறாரு. நான் சொல்கிறேன், அந்த ரவுடி கேட்க மாட்டேன். அப்போ நீ ப்ரொசீஜராக க கம்ப்ளைண்ட் கொடுங்கப்பான்றேன். கம்ப்ளைண்ட் கொடுத்ததுனால நான் ஆஃபீஸில் உட்காந்துருக்கேன், வீடியோ ஃபூட்டேஜோடு இருக்குது. நான் வந்து போய் ஒரு பொம்பளையை திட்டினேன்னு சொல்லிட்டு அந்த ரவுடியோட பேச்சு கேட்டுக்கிட்டு அவன் கூட சேர்ந்துக்கிட்டு துரைப்பாக்கம் காவல் நிலையத்தில் ஒரு எஃப்ஐஆர் என் பேரில் போடுறாங்க. அதுக்கப்புறம் நான் அந்த வீடியோ ஆதாரங்களோடு எடுத்துகிட்டு போய் ஜேஎம் டூவில் போட்ட பிறகு, ஃபைல் பண்ண பிறகு எம்எஃப் பண்ணுறாங்க. நான் என்ன கேட்குறேன், அடிப்படையே ஒரு விஷயம், ஒரு வழக்கறிஞர் மீது ஒருத்தர் புகார் சொல்கிறாருன்னா, சார் இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி கூட கேட்காம நீங்கள் கேஸ் ஃபைல் பண்ணுறாங்கன்னா ரவுடி கூட சேர்ந்துன்னு பண்ண. இன்றைக்கி அப்படி தான் போயிட்டுருக்கு துரைப்பாக்கம் காவல் நிலையம். நான் ஸ்ட்ரெயிட்டாகவே தான் குற்றச்சாட்டு சொல்கிறேன், இன்றைக்கும் அப்படித்தான் போய் கொண்டிருக்கிறது. அதாவது ரவுடிகளுக்கு இங்கே சதுப்பு நிலம் கிட்டத்தட்ட பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தை மொத்தமாக விற்றுட்டானுங்க. இப்போ கூட அளந்தாங்கன்னா, கலெக்டர் வந்து அளந்தாங்கன்னா தெரியும் எவ்வளோ சதுப்பு நிலம் காலியாகி போச்சுன்ட்டு. அந்த சதுப்பு நிலம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் உயர்நீதிமன்றத்தில் போட்டதுனாலையும் இந்த மாதிரி வழக்கறிஞர்கள் ஏழை எளிய மக்களுக்கு பிரச்சனையில் வருகிறதுன்றது, அப்போ அவங்க சொல்கிற பிரச்சனைக்கு நம்ம எதிர்த்து வழக்காடுவதனால் ஏங்க பயம் இல்லாமல் போஸ்ட் ஓட்டுறாருங்க. உயர்நீதிமன்றத்தில் போய் ஒரு வழ ஒரு ரவுடி போஸ்ட் ஓட்டுறாரு, காவல் நிலையத்தில் போஸ்ட் ஓட்டுறாரு, ஆலந்தூர் கோர்ட்டில் போஸ்ட் ஓட்டுறாரு, வழக்கறிஞருக்கு ஆப்போசிட்டாக. ஸோ இந்த மாதிரி இது ஒரு வழக்கறிஞரோட தாக்குதல். இப்போ நான் வந்து என்னை என்ன எதிர்த்தாலும் சட்ட ரீதியாக நான் தாண்டி வந்துடுவேன். இப்போ அந்த ரவுடி தான் மாட்டிக்கினாரு, அந்த சம்மந்தப்பட்ட போலீஸ் அதிகாரி தான் மாட்டிக்கிட்டாரு. ஏன்னா இப்போ நான் பெயிலபிள் வாரண்ட்டில் இருக்கிறார். என்னைக்கு வேணாலும் நான் பெட்டிஷன் போட்டு நானே அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கேட்பேன் ஜட்ஜு கிட்ட. கேட்க முடியுமானா எஸ், ஒய் not, ரெண்டு போலீஸ் அனுப்புங்க, நானே போய் அரெஸ்ட் பண்ண வரேன்னு. சட்டத்தில் இடம் இருக்கான சிஆர்பிசியில் இடம் இருக்குது.
பொதுமக்கள் அரெஸ்ட் பண்ணலாமா? Yes, why not? தேடப்படும் குற்றவாளி, ஆள் இல்லை, அவர் எனக்கு தெரியுது இங்கே இருக்கிறாருன்னு புடிச்சுன்னு வர முடியுமானா எஸ், முடியும். அவரை பிடிச்சின்னு வரதுக்கு அதிகாரம் இருக்கிறதா என்றால் பொதுமக்கள் பிடிக்கலாம். உங்கள் சிஆர்பிசிலே பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் பிடிக்கிறது தான் சார் அரெஸ்ட்டு. மற்ற அதுக்கப்புறம் அரெஸ்ட் பண்ணி கூட்டின்னு போய் போலீஸ்கிட்ட கொடுத்தா அது ஃபார்மல் அரெஸ்ட்டு தான். இதுதான் ஜென்ரல் லா. அப்போது இதெல்லாம் இருக்கிறது, இதெல்லாம் தெரியும். வழக்கறிஞர் நான் நல்லா படிச்சிருக்கேன், சென்னை லா காலேஜில் படித்தேன், அதனால் சட்ட நுணுக்கங்களோடு இருக்கிறேன், செய்கிறேன், ரைட். இளம் வழக்கறிஞர்கள் இல்லை ஒரு பார்ட்டில் மட்டும் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, சிவில் சைடில் இருக்கவங்களுக்கு கிரிமினல் சைடு எக்ஸ்பர்ட்டாக இருக்க வாய்ப்பு இல்லை. அது ஏன்னா இது சட்டம் என்பது சமுத்திரம் போன்றது, எல்லாமே எல்லாருக்கும் தெரியாது. நான் பேசுகிறேன் பேசுகிறேன் எனக்கே எல்லாம் தெரியுமான்னு தெரியாது. அப்போது இதுதான் யதார்த்தமான உண்மை. ஸோ வழக்கறிஞர் சந்திக்கின்ற விஷயம், அதாவது தன்னுடைய கிளைண்ட்டுக்கு பிரச்சனைகள் வருகிறது, அந்த பிரச்சனைக்காக வழக்கறிஞர்கள் வந்து கேஸ் நடத்துகிறாங்க. அவங்களுக்கு வழக்கறிஞர் நடத்தக்கூடாதுன்னு நிறைய பிரச்சனைகள் இப்போ என்ன போன்ற வழக்கறிஞர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்னா எஸ். இதில் ஒரு பியூட்டி என்னன்னா, ஒரு சீனியர் வக்கீல் அந்த ரவுடிக்காக எனக்கு நோட்டீஸ் அனுப்புகிறாரு. அந்த ரவுடிக்காக எனக்கு நோட்டீஸ் அனுப்புகிறாரு. அவரோட பையன் இறந்ததுக்கு சென்னை உயர்நீதிமன்றமே போராட்டம் பண்ணிச்சு ஃபுல்லாக. ஆக்சுவலாக அவர் என்ரோல்மெண்ட் இன் கர்நாடகா, அது ரெண்டாவது விஷயம். அப்போது நாங்கள்லாம் கலந்துக்கிட்டோம். அவர் பையன் இறந்ததுக்கு ஒரு மர்மமான முறையில் இறந்தாருன்றதுக்காக சென்னை உயர்நீதிமன்றம் பெரிய அளவில் போராட்டங்கள், அதாவது இதே மாதிரி போராட்டங்கள் நடத்துச்சு. அப்போ நாங்கள்லாம் கூட போய் கலந்துக்கிட்டோம். ஆனால் அதே சீனியர் வக்கீல் எனக்கு நோட்டீஸ் அனுப்புகிறாரு, அந்த ஆறு கொலை வழக்கு இருக்கின்ற ரவுடிக்காக. என்னென்னு அனுப்புகிறாரு பார்த்தீங்கன்னா, அற்புதமான விஷயம். அந்த ஒரே ஒரு பெட்டிஷனை பார்த்தாலே சிரிப்பு வரும். அவரோட கிளைண்ட் அந்த ரவுடிக்கு செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் மூணே மூணு கொலை கேஸ் தான் இருக்குது, வேற எதுவும் இல்லை. செங்கல்பட்டு மாவட்டத்தில் மூணு கொலை கேஸ் தான் இருக்குது. ஆனால் அவரை போய் நீங்கள் ரவுடின்னு வந்து பேட்டியிலெல்லாம் கொடுக்குறீங்க, அதனால நீங்கள் மன்னிப்பு கேளுங்க, இல்லைன்னா உங்கள் பேரில் ஒரு கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்பேன் கேட்பேன்னு சொல்லிட்டு அவர் நோட்டீஸ் அனுப்புகிறார் அந்த வக்கீல். வக்கீல் பேர் சொல்லவே வேணாம், நீங்களே தெரிஞ்சுக்கலாம். சீனியர், அதாவது சீனியர் கவுன்சில் கிடையாது, அதிகப்படியாக ரொம்ப வருஷம் நடத்துனதுனால சீனியர்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி. நீங்கள் யோசிங்க, ஒரு வழக்கறிஞர் ரவுடி சொல்கிறான்னு சொல்லிட்டு உண்மை என்னன்னே தெரியாமல் நோட்டீஸ் அனுப்புகிறாரு. நான் திருப்பி அனுப்புன நோட்டீஸு, தாராளமாக நீங்கள் ஒரு கோடி கேட்டு ஃபைல் பண்ணுங்கள், நான் அதை டிஃபெண்ட் பண்ணுறேன்னு நாலே வரியில் பதில் அனுப்பிச்சேன் அவருக்கு. ஆனால் அனுப்பி கிட்டத்தட்ட ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. இன்னி வரைக்கும் என் பேரில் அந்த நஷ்டஈடு கேஸ் போடல. போட்டால் நான் நடத்துவேன். ஏன்னா அவரே தான் நோட்டீஸ் சொல்கிறாரு, மூணு கொலை கேஸ் இருக்குது. மூணு கொலை கேஸ் இருக்கிற வேணா தியாகியா என்ன, விடுதலை சிறுத்தை என்னது விடுதலை போராட்டத்தில் கலந்துக்கணவரா என்ன? மூணு கொலை கேஸ் இருந்தால் ஃப்ராடு, முள்ள மாதிரி முடிச்சதுக்கு தான், ரவுடி தான். ஸோ வழக்கறிஞர்களிலே சில பேர் இந்த மாதிரி ரவுடிக்கு வந்து ஹெல்ப் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்கான்னா இருக்குது. என்னுடைய சம்பவங்களே அதுக்கு ஆதாரம்.
ஸோ இந்த மாதிரி இது மட்டும் இல்லை, இன்னும் மேல் மட்டத்தில் சில பேர் கூட நான் பார்த்துருக்கேன். இப்போ எனக்கு பிரச்சனைகள் வரும்போது அண்ணன் மோகனகிருஷ்ணன் அண்ணன் அவர்கள் கூட நிச்சயமாக எனக்கு வந்து உதவி செய்தார். ஃபோன்லாம் பண்ணி கேட்டார், எதனா சொல்லுங்க அப்படின்னாரு. அதை வழக்கறிஞர் சமுதாயத்திற்கு நன்மை செய்ய வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணம் கொண்ட ஒரு தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் அண்ணன் மோகனகிருஷ்ணன் அவர்கள். அதை வந்து உண்மையிலேயே சொல்லணும். அவரை வந்து பேர் கூட சொல்லக்கூடாது, தலைவர்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு மரியாதை மிக்கவர். ஏன்னா எல்லாருக்கும் தெரியணுன்றதுனால தான் நான் அதை சொன்னேன். அது கூட அவர் பேரை சொல்வதற்கு கூட நமக்கு வந்து இது கிடையாது. அதாவது என்ன சொல்லணும்னா அவர் அண்ணன் தலைவர்னு தான் சொல்லணும். அதுதான் முறையான விஷயம். ஏன்னா ஒரு வழக்கறிஞர்களுக்கு பிரச்சனை என்கின்ற போது உடனடியாக வந்து நிற்ப நபர்கள் தான் வந்து தலைவர்கள். அவர்கள் தான் நிச்சயமாக வழக்கறிஞர் சமுதாயத்துக்கு நிறைய நல்லது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ கூட வழக்கறிஞர் நண்பர்களுக்கு இந்த ஆடியோ மூலமாக நான் கேட்டுக்கிற விஷயம் என்னென்னா, நான் கூட பதினாறு வருஷம் ப்ராக்டிஸு, வேரியஸ் கேசஸ் நடத்தியிருக்கேன். என்னுடைய கோரிக்கை என்னன்னா, இந்த மாதிரி வழக்கறிஞர்கள் மீது தாக்குதலோ மற்ற விஷயங்களோ நடத்தும் பொழுது அந்த சங்கங்களே அந்த சம்பந்தப்பட்ட ரவுடிகளுடைய வழக்கை அதை ஆப்போசிட் ஆப்போசிட்டாக நடத்துவதற்கும், இல்லை இந்த போலீஸ் அதிகாரிகள் தவறு செய்கின்ற போலீஸ் அதிகாரிகள் இந்த மாதிரி கேஸ் எடுத்தாமல், இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஒன்றுமே தெரியாத பண்ணுறாங்கன்ட்டு, அந்த மாதிரி போலீஸ் அதிகாரிகள் மீது வழக்கறிஞர்கள் சங்கங்கள் அங்கங்கே சங்கம் இருக்கு இல்லையா, அந்த சங்கத்து மூலியமாகவே டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசி போடுங்கன்ற, வரட்டும் கோர்ட்டுக்குன்ற. வழக்கறிஞர் மேலே ஒரு பத்து கேஸு பொய் கேஸ் போடுறாங்கன்னா அந்த பத்து கேஸுக்கும் அதிகாரி வரட்டும் கோர்ட்டுக்கு. இப்போ என்ன எடுத்துக்கங்க, என் பேரில் ஒரு ரவுடி மொழி ரவுடியை சொல்லி பொய் கேஸ் போட்டாங்க, பேப்பரில் போட்டாங்க, என்னென்னவோ பண்ணாங்க. நான் என்ன பண்ணேன், அந்த ரவுடி பேர்லேயும் அந்த இன்ஸ்பெக்டர் பேர்லேயும் கேஸை போட்டேன், கேஸ் நடக்குது. நீயும் எஃப்ஐஆர் போட்டு நானும் டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசி ரெண்டு பேரும் கேஸ் நடத்துவோம். இப்போ நான் போட்ட கேஸுக்கு டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசியில் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வழக்கறிஞர்கள் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், பிரேமா பேசி இல்லைன்னா டூ ஹண்ட்ரட் பிசியில் டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசியில் காக்னைஸ் எடுக்க மாட்டாங்க. அப்போது என் பக்கம் உண்மை இருக்கிறது, நியாயம் இருக்குதுன்னு நினைச்சாங்க. அதனால் டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசியில் காக்னைஸ் பண்ணி சம்மன் அனுப்புகிறாங்க. சம்மன் அனுப்பினவுடனேனா பயந்துக்கிட்டு என் பேரில் என்ன ரிமாண்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த வேலைகள்லாம் ஏன் நடக்கிறது என்றால், நம்மளுடைய அற சங்கங்கள், அது எங்கே இருந்தாலும் இந்தியாவில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, சங்கங்கள் ஸ்ட்ராங்காக இல்லை. எது நம்ம இப்போ எப்படி மோகனகிருஷ்ணன் சார் அண்ணன் வந்து உடனடியாக வந்து இதை எடுத்து இந்த மாதிரி ஒரு போராட்டங்கள் நடத்துகிறார்கள், அந்த மாதிரி சின்ன சங்கங்கள் நடத்துவதில்லை. அந்தந்த கோர்ட்டில் இருக்கிற சங்கங்கள் சில சில வழக்கறிஞர்கள் அந்த போலீஸ்காரங்களோட சேர்ந்துட்டு அவங்க கேஸ் கொடுக்குறாங்கன்ற ஒரு கான்செப்டால் அட்வொகேட்டோடைய உரிமையை ப விட்டுடுறாங்க. இதுதான் நடக்கிறது உண்மை. சார், ஆலந்தூர் கோர்ட்டில் எனக்கு வந்து ரவுடி ரவுடி மேலே நான் கேஸ் போட்டிருக்கேன். ரவுடிக்கு ஆதரவாக ஒரு வழக்கறிஞர் வந்து ஆஜராகிறாரு. அப்போ என்ன நீங்கள் சொல்லுங்களேன், அதாவது என்னதான் இருந்தாலும் ஆஜரா, அப்போது ரவுடிக்கு ஆதரவாக ஆஜராகிறாருன்னா அவர் ஆஜராக வேணான்னு சொல்லலை. அப்போ அவரு அவருக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தால் நம்ம எப்படி போய் போராட்டம் பண்ண முடியும்?
அவருக்கு அதே ரவுடியால் பிரச்சனை வந்தால் யார்? வேற எதனா ரவுடிகளால் பிரச்சனை வந்தால் எப்படி? ஸோ இது அடிப்படையாகவே வந்து சில நன்மைக்காக, சில பேருடைய நன்மைக்காக பல வழக்கறிஞர்களோட வாழ்க்கை பாழாய் போகிறது. இப்போ இதுவும் அதே தான், இந்த இந்த பிரச்சனையும் அதே தான். இந்த மாதிரி நிறைய வழக்கறிஞர்கள் கொலை செய்யப்பட்டது, தாக்குதலுக்கு உள்ளாவது. இந்த மாதிரி சார் என்கிட்ட இப்போ வீடியோ ஆதாரங்கள் இருந்ததுனால அது எம்எஃப் ஆச்சு. இல்லைன்னா என்ன ஆகும்? ஒரு சாதாரண மனிதனுடைய வாழ்க்கையில் ஜ ஜேஎம்ல மேஜிஸ்ட்ரேட்டமாக அழகாக கேட்டாங்க, இவர் ஒரு வழக்கறிஞர், அதனால ஆதாரத்தோடு எடுத்துட்டு வர்றாரு, போடுறாரு. சாதாரண மனிதனுடைய நிலவரம் என்ன? சாதாரண மக்களுடைய நிலவரம் என்ன? அவர்களை எப்படியெல்லாம் நீங்கள் போலீஸ் அதிகாரிகள் வந்து துன்பப்படுத்தி நல்லா கேட்டாங்க. அந்த அம்மா போலீஸ் அதிகாரி சரியா பதில் சொல்லாதனால்தான் இவங்க சூரிட்டி கொடுனாங்க, வரமாட்டேன்னாரு. அப்புறம் நான் பெயிலபிள் போட்டாங்க. முதல்ல பெயிலபிள் வாரண்ட்டு, அதுக்கப்புறம் நான் சட்டத்தை சரியாக, அதாவது ஒரே விஷயம் என்னென்னா, வழக்கறிஞர்களை மட்டும் இல்லைங்க, இந்த சமுதாயத்தையே காப்பாற்றுகிறது நீதித்துறையும் வழக்கறிஞர்கள் மட்டும்தான். நீதித்துறையும் வழக்கறிஞர்கள் இல்லைன்னா போலீஸ் அதிகாரிகள், அரசியல்வாதிகள் எல்லாம் சேர்ந்து இந்த நாட்டையே வித்துட்டு போயிடுவாங்க. இது யதார்த்த விஷயம். இப்போ கூட பாருங்களேன், தாராளமாக வழக்கறிஞர்கள் பிரச்சனை என்னவோ அந்த பிரச்சனையை டிஜிபி என்ன பண்ணியிருக்கணும்னா கூப்பிட்டு வாங்கன்னு கூப்பிட்டு பேசி அது என்ன பிரச்சனைன்னு பார்த்து பண்ணணும். இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி வழக்கறிஞர்களுக்கு எதனா எந்த ரவுடிகளால் பிரச்சனை இருக்குதுன்னா முதல்ல அந்த ரவுடியை ரிமாண்ட் பண்ணு, இல்லைன்னா ரவுடிக்கிட்ட எழுதி வாங்கி எதனா பிரச்சனைன்னா உன்னை ரிமாண்ட் பண்ணுவோம், சட்டப்படியாக நடவடிக்கை எடுப்போம்னு அதுக்கான ப்ரொசீஜரை செய்யணும். அதை செய்வது இல்லை. ரவுடியும் கூட தான் இவங்க டைஅப் வச்சுக்கிறாங்களே, அதுக்கு தான் நான் ஆதாரம், என்னுடைய வழக்கே ஆதாரன்ற நான் ஆதாரம் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஃபைல் பண்ணியிருக்கிறேன், ஹை கோர்ட்டில் ஃபைல் பண்ணி ஆர்டர் வாங்கியிருக்கிறேன். இதெல்லாம் வந்து ஆதாரங்கள். ஆதாரங்கள் ஏற்கனவே நான் பதிவும் இட்டு இருக்கிறேன். அதனால் அண்ணன் மோகனகிருஷ்ணன் அவர்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்ற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் ஜுரிஸ்டிக்ஷனில் இருக்கிற ஹைகோர்ட்டு அண்ட் அந்த நம்ம மெட்ராஸில் இருக்கக்கூடிய லோயர் கோர்ட்டில் இந்த மாதிரி வழக்கறிஞர்களுக்கு எதனா ஒரு பிரச்சனைனா தயவு செய்து அந்தந்த வழக்கறிஞர் சங்கத்தின் மூலமாக யார் பொய் வழக்கு போடுறாங்களோ நீங்கள் போய் எஃப்ஐஆரை வித்ரா வாங்கன்னு சொல்கிறது போராட்டங்கள் செய்வதை காட்டிலும் அந்த ஏ கேஸு போட்ட எஸ்ஐயோ இன்ஸ்பெக்டரோ ஏசியோ யாராக இருந்தாலும் அவங்க பேரில் ஒரு டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசி வழக்கு போட்டு கோர்ட்டுக்கு வர வச்சிருக்கேன். ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அலையிட்டோம், உண்மைன்னு ஒரு கன்விக்ஷன் வந்ததுன்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக்காக வேலை போயிடும். அந்த பயம் இருக்க வேண்டும். வழக்கறிஞர் மேலே தொட்டால், வழக்கறிஞர் மேலே பொய் வழக்கு போட்டால் நம்ம மாட்டி போன்ற பயம் அரசியல்வாதிக்கும் இருக்கணும், அரசு அதிகாரிகளுக்கும் இருக்கணும். நான் அந்த வேலையை கரெக்டாக செய்கிறேன். நான் சங்கங்கள் மூலியமாகவும் மற்ற இல்லை, நான் சட்டம் படித்திருக்கிறேன், நான் வழக்கறிஞர், நான் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். அதற்கு நான் இன்னைய வரைக்கும் கரெக்டாக நான் சட்டத்தை பயன்படுத்துகிறேன். அந்த வேலையை நான் கரெக்டாக செய்கிறேன். அந்த வேலையை சங்கங்கள் செய்தால் இந்த மாதிரி பிரச்சனைகள் மிக மிக குறைந்து விடும். வழக்கறிஞர் மேலே கையை வச்சா நம்ம லைஃப் லாங் ஜெயிலுன்னு அவனுக்கு பயம் வரணும் ரவுடிக்கு. அதே மாதிரி போலீஸ் அதிகாரிகள், தவறு செய்கின்ற போலீஸ் அதிகாரிகளுக்கு பயம் வரணும். அந்த பயம் இல்லை. இப்போ நான் வழக்கு போடுறேன் தெரியுது, ஒரு வ வழக்கறிஞர் வந்து வக்காலத்து போடுறாரு, அப்புறம் நான் என்ன சொல்கிறது? அப்போது அந்த சங்கம் என்ன நினைக்குது? வழக்கறிஞர்களுக்கு ஆப்போசிட்டாகவே இருக்க நபர்களை என்ன செய்வது? அப்போ தொடரும், இந்த கதை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். நம்ம போராட்டம் பண்ண வேண்டியது தான், அவ்வளோதான், பாய்காட் பண்ணிட்டு போக வேண்டியது தான், வேற ஒன்றும் நடக்காது. அது நடக்க வேண்டும் என்றால் ஒவ்வொரு சங்கத்திலும் அது யார் மேலே பொய் வழக்கு போடுறாங்களோ, நீ வாபஸ் வாங்குறதெல்லாம் அடுத்தது, எம்எஃப் பண்ணுறதெல்லாம் அடுத்தது, நீ போட்ட கேஸுக்கு நீ வா ஜெயிலுக்கு, நீ கோர்ட்டுக்கு வா, கோர்ட்டுக்கு வந்து நடத்து கேஸுன்னு டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசியில் ஃபைல் பண்ணிடணும். நான் அதை த சரியாக செய்கிறேன், விடவே இல்லை. அந்த கேஸ் கூட எம்எஃப் பண்ணார் அந்த எஸ்ஐஏ. நீ என்ன எம்எஃப் பண்ணுறது, உன்னை யார் எம்எஃப் பண்ண சொன்னா? என்கிட்ட வீடியோ இருக்க, வீடியோ இருக்கேன், நான் வீட்டில் இருக்கிறேன்ட்டு, நான் ஆஃபீஸில் இருக்கேன்னு வீடியோ இருக்கேன், வான்னு கேஸ் போட்டு வச்சுருக்கேன். சப் கலெக்டர் ஒருத்தர் மேலே கேஸ் போட்டு வச்சுருக்கேன், வா கோர்ட்டுக்கு வா, நீ என் பேரில் கேஸ் போட்டு நான் உன் பேரில் கேஸ் போட்டு தான் செய்வேன். பொய் கேஸ் போட்டினா பொய் கேஸ் போடுவேன், உண்மையாக கேஸ் போட்டினா அது வேறு விஷயம், பொய் கேஸ் போட்டால் பொய் கேஸ் தான் போடுவேன். ஸோ அந்த வகையான வழைய வேலைகளை வந்து அண்ணன் மோகனேஷ் கிருஷ்ணன் அவர்கள் ஒரு கூட்டத்தை கூட்டி நாம் வழக்கறிஞர்கள் நலனுக்காக முடிவெடுத்து செய்யணுன்றது தான் என்னுடைய வேண்டுகோள். அவருடைய அதாவது அவருடைய செயல்கள், வழக்கறிஞர்களுக்காக செய்கின்ற செயல்களை மிகவும் பாராட்டக்கூடிய விஷயம்தான். அந்த நேரத்தில் இந்த கோரிக்கையும் சேர்த்து நான் வைக்கிறேன். ஏன்னா நல்லாவே அண்ணனுக்கு தெரியும் எங்களுடைய கோரிக்கை இதுதான். அதனால் யார் தவறான பொய்யான வழக்கை வழக்கறிஞர் மேலே செய்கிறாரோ அந்தந்த கோர்ட், எந்த பார், எந்த ஜூரிஸ்டிக்ஷனில் அந்த மாதிரி வழக்கு தாக்கல் படுக செய்யப்படுகிறதோ அங்கே டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசி போட்டு சங்கமே நடத்தணுன்ற நான் சங்கத்தில் இருக்கக்கூடியவர்களே நடத்தி அந்த அதிகாரி மீது ஆக்ஷன் எடுத்து ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி பிரச்சனை, வழக்கறிஞர்னா ஒரு பயம் இருக்கும், பொய்யா வழக்கு போடக்கூடாதுன்ற அந்த பயம் வரணும், அதற்கான முயற்சியை எடுக்க வேண்டும் என்று சொல்கிறேன். மற்ற வழக்கறிஞர் நண்பர்களும் இதை வந்து உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் சங்கத்தில் வலியுறுத்துங்க, பேசுங்கன்றது என்னுடைய வேண்டுகோளாக விடுக்கிறேன். அதற்கப்புறம் உங்களுடைய முடிவை நான் இது பண்ணுறேன். என்னை பொறுத்த வரைக்கும் நான் தனியாக போராடி கொண்டிருக்கிறேன், அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதில் நான் வெற்றியும் பெறுவேன் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதை நான் நிச்சயமாக செய்வேன். மற்ற வழக்கறிஞர்களுக்கும் இது நன்மையை பயக்கக்கூடியதாக இருக்கும் என்பதனால் ஒரு சிறிய ஒரு வேண்டுகோள் தான். அது சிறிய வேண்டுகோள் தான், செய்தால் அது எல்லா வழக்கறிஞர்களுக்கும் பெரிய நன்மையாக இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல் இப்போது வழக்கறிஞர்கள் மீது வழக்கு போட்டிருக்காங்க, அதுவும் குவாஷ் போடணும், போட்டு அது பேசணும் ஹைகோர்ட்டில். ஏன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறது என்பது வழக்கறிஞர்கள் பிரச்சனையை உயர்நீதிமன்ற நீதிபதிகளும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அடிப்படையே தெரியாத ஆஃபீஸர்ஸ் எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரியான செயல்கள், ஏன்னா எல்லாமே வந்து உளவுத்துறை சொல்லும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறது என்றால் அதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கலன்னா என்ன அர்த்தம் யோசிச்சு பாருங்க. நடந்த பிறகு அதுக்கப்புறம் அவரை டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, ஆயுதப்படைக்கு மாத்திரம் அதுக்கு மாத்திரம், உயிரே போயிடுச்சு, அதுக்கப்புறம் என்ன இருக்குது? அந்த மாதிரி முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காமல் இருப்பது ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். அதாவது அது சொல்வதற்கு ஒன்றும் இல்லை. அந்த குடும்பம் அவங்களுடைய சார்ந்தவர்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்றது இந்த வழக்கறிஞர் சங்க தலைவர்கள்லாம் உணர்ந்து தான் இந்த மாதிரி போராட்டங்களை நடத்துகிறார்கள். அந்த போராட்டங்கள் எங்களுக்கு மற்ற வடிவிலும் இருக்கணுன்றது தான் என்னுடைய வேண்டுகோள். நன்றி நண்பர்களே. உங்களுக்கு ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் சொல்லுங்கள். என்னுடைய number nine eight four one seven eight six one nine seven, nine eight four one seven eight six one nine seven. A Ramesh Manikandan, உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். நன்றி நண்பர்களே, மீண்டும் சந்திக்கலாம்.